சுவாமி வாமுனி செம்முனி வளர்ந்த சடாமுனி மகாமுனி மந்திரமுனி கோட்டாங்கல் முனி இருட்டுகள் முனி.
உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வலையொலி தொலைக்காட்சி நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்களுடன் உங்கள் மண்ணின் மைந்தன் சேலம் ஆர்ஜே குட்டி பிரகாஷ். ஆன்மீகம் என்பது இந்த உலகத்துல மாபெரும் தேடல். ஒவ்வொரு மனிதரும் நமக்கு பிரச்சனை அப்படின்னா எங்க போகலாம், எந்த இடத்துல பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்படி பார்க்கும் வகையில் இன்றைக்கு சேலம் மாவட்டம் வீராணம் அருகே இருக்கக்கூடிய கத்தாளப்பாடி அப்படி ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். எதற்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ மதுரகாளியம்மன் அருள்வாக்கு பீடம் அப்படிங்கிற இடத்துல தான் வந்திருக்கோம். சமூக வலைதளங்களில் மிகவும் பிரபலமானவங்க. ஒரு திருநங்கையாக இருந்து நிறையா பேர் வாக்குகள் சொன்னாலும் கூட, அந்த வாக்குகள் பழித்து கொண்டிருந்தாலும் கூட, சேலத்தில் ஒரு மாபெரும் அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர்களுடைய காணொளி ஏற்கனவே மதுரகாளியம்மன் அப்படிங்கிற காணொளி பல வலையொலி தொலைக்காட்சிகளையும் நிறையா இடங்கள்ல பார்த்துருப்பீங்க. அவங்களுக்குன்னு ஒரு கோயில், அவங்களுக்குன்னு ஒரு இடம், அந்த இடத்துல அருள்வாக்கு பீடத்தை சொல்ல போறாங்க. அவங்க அருள்வாக்கு சொல்றதை பத்தி சொல்ல வரல, நல்லது எங்க நடக்குதோ அங்க எல்லா மக்களும் போவாங்க. இன்னைக்கு அந்த கோயில்ல என்ன சிறப்பம்சங்கள் அப்படிங்கிறத நம்ம ஓம் ஸ்ரீ மதுரகாளியம்மன் அருள்வாக்கு பீடத்துல போய் அந்த கோயில்ல என்னென்ன இருக்கு அந்த அம்மாவையே பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சமூக வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் என் அன்பான நெஞ்சார்ந்த வணக்கங்கள். கடந்து வருவது மட்டும் வாழ்க்கை கிடையாது, கடந்து ஒரு இடத்திற்கு செல்வது மாபெரும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது ஓம் ஸ்ரீ மதுரகாளியம்மன் அருள்வாக்கு பீடத்துடைய ஆன்மீக செம்மல் அம்மா மதுரகாளியம்மன் அவர்களோட இருக்கும், மதுரா அம்மாட்ட இருக்கும். இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இவர்களுடைய அருள்வாக்குக்காக பல்வேறு நாடுகள்ல இருந்து வராங்க. குழந்தை இல்லாத பிரச்சனை, கடன் பிரச்சனை, ஒரு மனிதனுக்கு என்னென்ன பிரச்சனைக்கு கடவுளை தேடி போவாங்களோ அந்த கடவுளால் வழி அனுப்பி வைக்கப்பட்ட இறை தூதர்களாக நிறைய விஷயம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இன்றைக்கு அந்த இறை சேவையை கிட்டத்தட்ட பல்வேறு ஆண்டுகளாக சேலம் மாவட்டத்துல கன்னங்குறிச்சியில சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பெண்மணியா இன்றைக்கு ஆன்மீகத்துல நிறையா சவால்களை எதிர்கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒரு திருநங்கையா இருந்துகிட்டு பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு இந்த இடத்துல அமர்ந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கு சேலம் மாவட்டம் வீராணம் அருகே இருக்கக்கூடிய வேடப்பட்டி அழகிய கிராமம் பக்கத்துல டி பெருமாபாளையம் கத்தாளப்பாடி அப்படிங்கிற இடத்துல ஓம் ஸ்ரீ மதுரகாளியம்மன் கோயிலை கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம் திறக்கக்கூடிய நிலையில அம்மாவை சந்திக்கிறோம். வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம் வணக்கம்.
பல்வேறு இன்னல்களுக்கு அப்புறம் இந்த கோயிலை வந்து நீங்க கட்டியிருக்கீங்க.
ஆமா, கண்டிப்பா
இந்த கோயில்ல இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன? ஒவ்வொரு சிலையும் எதனால் வடிவமைக்கப்பட்டது? எப்படியெல்லாம் பூஜை பண்றீங்க? இங்க வந்தா மக்களுக்கு என்ன நடக்கும்? நீங்க பொதுவா அருள்வாக்கு அப்படிங்கும்போது மக்கள் உங்கள் அருள்வாக்கு எல்லாருக்கும் தெரிந்ததா?
பார்த்துருக்காங்க.
இந்த கோயில்ல என்ன ஸ்பெஷல்?
இடம் பிரச்சனைன்னு சொல்லி வருவாங்க, இடம் விற்கலன்னு சொல்லி வருவாங்க. அவங்களுக்குலாம் ஒரு இடம் விற்றுருக்கு, நல்ல முறையாக கோயிலுக்கு செஞ்சுருக்காங்க. ரெண்டாவது குழந்தை இல்லாதவங்க வந்தாங்க, அவங்களுக்குலாம் வந்து காவசோறு கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு குழந்தை வந்திருக்கு. அந்த மாதிரி திருமணமாகாதவங்க வந்தாங்க, அவங்களுக்கு திருமணமாயிருக்கு. இந்த மாதிரி அம்பாள் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் அவ மின்ன முன்ன நின்று மக்களுக்கு சேவை செஞ்சிட்டு இருக்கா. இந்த இடத்துல திருவாச்சூர் மதுரகாளி அம்மனை கொண்டு வந்து என்னுடைய சொந்த குலதெய்வம் அது, அந்த தெய்வத்தை கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் அருள்வாக்கு நல்ல முறையாக நடந்துட்டு இருக்கு. இதுதான் வெளிநாட்டுல இருந்து கூட மக்கள் வந்து இதை கேட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த திருவாச்சூர் மதுரகாளியம்மன், அது எல்லா கோயில்லையும் காளியம்மன் எல்லாருமே இருப்பாங்க. இந்த கோயில்ல சிலைகள்லாம் எப்படி வடிவமைச்சிருக்கீங்க? அந்த சிலையெல்லாம் எப்படி பிரதிஷ்டை பண்றீங்க? என்ன இந்த கோயில்?
ஒரு சிலை வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டத்துல ஒரு இடம் விற்கலன்னு சொல்லிட்டு, ஒரு பேர் குமாருன்னு, அவங்க இடமே வந்து விற்க முடியாதுன்னு சொல்லிட்டு சவால் விட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு இடம் விற்று தந்தா என்ன செய்றீங்க இருக்கும்போது, அம்மா நான் மதுரகாளியம்மன் சிலை நான் உங்களுக்கு சென்னையில் வாங்கி தரமான்னு சொன்னேன். அப்படி சொல்லி ரெண்டு மூணு வாரத்திலேயே அவங்களுக்கு இடம் வித்துருச்சு. அந்த அம்பாள் வாங்கிட்டு வந்து, பெரிய காளி அம்பாள் வாங்கிட்டு வந்து கொடுத்தது அவர் தான். மதுரகாளியம்மனாவே ஸ்பெஷல் தான். மத காளியம்மன் எல்லா சுடுகாட்டு காளி இருக்காங்க, மயான காளி இருக்காங்க, அங்க காளி இங்க காளி, எத்தனையோ காளி, உத்தரகாளி இருக்காங்க, எத்தனையோ காளி இருக்காங்க. ஆனா இந்த மதுரகாளியம்மனோட ஸ்பெஷல் என்னன்னா கண்ணகி அவதாரம். மதுரையை அழிச்சிட்டு வந்து காளி அவதாரம் எடுத்து அந்த இடத்துல உட்கார்ந்ததுனால மதுரை காளியம்மன்.
கண்ணகி அவதாரம்.
மதுரையை அழிச்சிட்டு வந்து கண்ணகி உட்கார்ந்து அமர்ந்து அரக்கனை அழிச்சு செல்லியம்மனுக்கு விடுதலை கொடுத்ததுனால மதுரை காளியம்மன். அது என்னுடைய குலதெய்வம், முன்னோர்கள் வழிபட்டுட்டு இருந்தாங்க. அதை இப்ப நான் எடுத்து என் சொந்த பூமியில நான் வச்சு என்னுடைய தாத்தா முப்பாட்டாலாம் அந்த அருள் வாக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ரெண்டு காளி இருக்காங்க, ஒண்ணு வனபத்திர காளி, ஒண்ணு மதுரை காளியம்மன். இப்ப வந்து பெரியாண்டிச்சியோட உருவம் போட்டு அங்காளம்மனோட உருவம் போட்டு சிறப்பா பூஜை செஞ்சுட்டு இருக்கோம். அது வந்து இப்ப இந்த இடத்துல வந்து ரொம்ப பிரதிஷ்டப்பட்டு எல்லா மக்களும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ரெண்டாவது காளியம்மன் அப்படிங்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்ன?
காளியம்மன்னாவே அவங்க ஒரு குழந்தை மாதிரி, பார்க்க தான் கோபமாகவும் விகாரமாகவும் இருப்பாங்க. அவங்க ஒரு பச்சை குழந்தை. அவங்க கிட்ட அன்பா நம்ம இருந்துட்டா நம்மளுக்கு அவங்க காவலாகவும் இருப்பாங்க, நம்மளுடைய கஷ்டங்களை அவங்க வாங்கிக்குவாங்க. அதுதான் அந்த காளியம்மனோட இது. மந்திரம் தந்திரம் மாந்திரிகத்துல அழிக்கிறவங்க தான் காளியம்மன். எவ்வளவு பெரிய மந்திரமா இருந்தாலும் சரி, அந்த அம்மா பார்வைப்பட்டா சுக்கு நூறா உடைஞ்சிரும். எல்லா காளியம்மனுக்கும் இந்த பெசல் இருக்கு. மதுரை காளியம்மனுக்கு இல்ல, காளின்னு சொல்லிட்டாவே அந்த காளி வந்து எல்லாத்தையும் காவல் காக்கிறவ தான். பார்க்கதான் கொடூரமான ஆயுதங்களும் நாக்க நீட்டி ரொம்ப ஒரு கம்பீரமா நிக்கிறா. ஆனா அவளுடைய மனசு சின்ன குழந்தை மாதிரி தான்.
கோயில் காலையில நடை திறப்பு எத்தனை மணிக்கு, மாலை மூடும்போது எத்தனை மணிக்கு?
காலையில எட்டு மணிக்கு கோயில் தந்துருவோம்.
காலையில்
சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு கோயில் நட சாத்திடுவோம்.
நட சாத்திடுவீங்க. இப்போ ரெண்டாவது ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நிறையா இடங்கள்ல இருந்து மக்களெல்லாம் வராங்க, உங்கள் காணொலியெல்லாம் நிறைய பேர் பார்த்து நன்மை நடக்குது, எல்லாருமே வராங்க.
பாக்குறேங்க.
அந்த நீங்கள் அந்த அருள்வாக்கு சொன்ன பின்பு வந்து அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் யாராவது ஒரு ஒரு பெண்மணிக்கோ அல்லது குழந்தைக்கோ அந்த மடிப்பிச்சை எடுத்து கொடுக்குறீங்களே, அதை எதனால் பண்ணுறீங்க?
ஆமா,
அந்த கேள்விகள் பல நாளாக கேட்கணும்னு நினச்சேன்.
நீங்க கரெக்டா கேட்டிருக்கீங்க. என்ன விஷயம்னு கேட்டா, ரொம்ப மனநொந்து வருவாங்க. எங்களுக்கு யாருமே இல்லை, இப்படிலாம் இருக்கோம், எங்களுக்கு யாருமே உதவி செய்யல, நாங்கள் ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லி வருவாங்க. அந்த இடத்துல ஒரு அம்மாவா இருந்து நான் உங்களுக்கு அந்த உதவி செய்கிறேன். அதுதான் நான் பெரிய செய்கிற வேலை. அம்மனோடைய கட்டளை அது. நம்ம இடத்துக்கு வந்து யாரும் வந்து சும்மா போயிடக்கூடாது, மனம் நொந்து யாரும் போகக்கூடாது. பார்க்க முடியலனாலும் அவங்களுக்கு நம்மளால நம்ம என்கிட்ட கொடுக்க காசு பணம் இல்லை, அதெல்லாம் மடிப்பிச்சை எடுத்து நான் மக்களுக்கு கொடுக்குறேன்.
பல்வேறு நாடுகள்ல இருந்து பல்வேறு இடங்கள்ல இருந்து பக்தர்கள்லாம் வராங்க. நீங்கள் இங்கே மட்டும்தான் அருள்வாக்கு சொல்கிறீங்களா, இல்லை ஊரில் இப்போ நிறையா பேர் வந்து என்னென்னா அவர்களோட தொழிலை வந்து பெரிதாக்குவதற்காக ஊர் ஊரெல்லாம் போகிறாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் வந்து வெவ்வேறு ஊர்களுக்கெல்லாம் போய் அங்கேயும் அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா?
கண்டி கண்டிப்பா கண்டிப்பா சென்னையில மதுரவாயலுங்கிற ஊர்ல போய் சொன்னேன். மறுபடியும் இப்ப சென்னையில பக்கமா ஒரு ஒரு இடத்துல போய் சொல்லியிருந்தேன். இப்ப அதே மாதிரி மறுபடியும் சிங்கப்பூர், மலேசியா கூப்பிட்டு மலேசியா கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கு நான் போக மாட்டேன். ஏன்னா நான் அவ்வளோ தூரம் போயிட்டு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் ஆயிட்டாங்க, நான் போக மாட்டேன். இனிமேல் கோயிலில் உட்காந்து தான் சொல்ல போறேன்.
இனிமேட்டு கோயிலில் உட்காந்துதான்.
இனிமேல் கோயிலில் தான் இருக்க போறேன்.
இப்போ இங்கே வரக்கூடிய பக்தர்கள் எல்லாமே டைரெக்டாக வந்து இங்கே
நேரடியாக நான் பார்க்கலாம், நேரடியாக அருள் வாக்கு கேட்கலாம்.
அருள்வாக்கு கேட்கலாம்.
எல்லாத்துக்கும் நான் ஒன்று சொல்ல சொல்ல விரும்புகிறேன். எவ்வளவோ கஷ்டம், எவ்வளவோ துன்பம், எத்தனையோ பழி, எத்தனையோ நஷ்டங்களுக்கு மீறி என்னுடைய கும்பாபிஷேகத்தை நான் தொடங்கியிருக்கேன். அனைத்து பக்தர் கோடிகளும் வரணும். மலேசியாலேருந்து வராங்க, சிங்கப்பூர்லேருந்து வராங்க. ஏன் நான் அவங்கள வர வைக்கல, அம்பாள் வர வைக்கிறா. ஒவ்வொரு விஷயங்களும் இந்த இடத்துல வந்து மண்ணை மிதித்து அவங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்குதுன்னா அது என் கையில் எதுவும் இல்லை, என் தாய் மதுரகாளி கையில் இருக்குது. கண்டிப்பாக இங்கே சேலம் மாவட்டம் சேர்ந்த மக்களும் சரி, வெளியூரில் இருக்க மக்களும் சரி, ஒரு தாயாக கூப்பிட்றேன். அனைவரும் வந்து என்னுடைய கும்பாபிஷேக விழாவில் கலந்து மாசி அமாவாசை அன்னைக்கு சிவன் ராத்திரி பூஜை, ரெண்டு அடுத்த நாள் வந்து என்னுடைய மயான கொலை நானே அங்காய் வேஷம் கட்டி மயான சோடையிற போகிறேன். அனைத்து பக்தர்களும் வரணும். ஏன் எங்கெங்கேயோ அப்படி எப்படி எப்படியோ இருக்கும் உங்க முன்னாடி நான் இன்னைக்கு தலை நிமிர்ந்து ஒரு திருநங்கையா வாழ்றேன்னா அது மக்களுடைய சப்போர்ட்டு தான். என் மக்கள் பார்த்து தான் இந்த இடத்துல உட்கார வச்சிருக்காங்க, என் பக்தர்கள் பார்த்து தான் இந்த இடத்துல உட்கார வச்சிருக்காங்க. இன்னைக்கும் சரி நாளைக்கும் சரி என்னோட பக்தர்கள் வந்து அம்மான்னு கூப்பிட்டா எவ்வளோ எத்தனை மணினாலும் என் கோவில் கதவு திறந்திருக்கும். கண்டிப்பாக அவங்களுக்கு நான் காத்திருப்பேன். நான் எங்கேயாவது வெளியே போயிட்டா தானே ஒழிஞ்சு மற்றபடிக்கு என் கண்ணுக்கு தெம்பட்டுட்டா நான் அவங்கள திருப்பி அமைச்சதில்லை. என்னுடைய சூழ்நிலைகள் தப்பாக போய் எத்தனையோ தடவை வாக்கு நிறுத்தியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி அந்த மாதிரி சூழ்நிலைகள் தப்பாக போகாதுன்னு நான் கண்டிப்பாக உறுதி கூறுறேன்.
இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக தொடக்க இந்த சேனலை கண்டிப்பாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட பக்த கோடிகள் அனைவருமே பாருங்க. இன்னும் சில சில விதி விஷயங்கள், தெய்வ ரகசியங்கள், பக்தி மய பக்தி மயம் எல்லாமே கண்டிப்பாக நான் சொல்ல விரும்புகிறேன். இன்னும் நிறையா விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே கேட்டிருக்கீங்கம்மா, வீட்டிலேருந்து பரிகாரம் எப்படி பண்ணுறது, வீட்டிலேருந்து என்னம்மா செய்யறது, உங்களை நினச்சி நாங்கள் விளக்கு போட்டுட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்கவங்களுக்குலாம் இப்போ வேற ஒரு மாதிரி இப்போ வீடியோ தரப்போகிறது. இந்த வீடியோலாம் முடியிட்டும் கண்டிப்பாக மயான குளம் முடிஞ்சோடனே கண்டிப்பாக நான் அதை வெளியிடுவேன். கண்டிப்பாக அதை எல்லாருமே பார்த்துக்கலாம். இதுபோல் சிறந்த ஆன்மீக சம்பல், ஆன்மீக பயணம் இனிமேல் தொடங்க ஆரம்பிக்கும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு ஆதரவாக கொடுங்க. எத்தனையோ பிரச்சனைக்கு மீறி ஒரு திருநங்கை அருள்வாக்கு சொன்னால் அது உங்களால் தான். மிக மிக்க நன்றி. அனைவரும் வந்து என்னுடைய திருவிழாவில் கலந்துக்குங்க. ரொம்ப நன்றி.